Good morning to all. என்னோட நேம் இம்ரான் பாஷா. நான் வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் கங்க்ராட்ஸ். நான் வந்து என்னோட பேச்சுலர் டிகிரி வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக போச்சு ஃபோர் இயர்ஸ் காலேஜ். அப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நான் கம்ப்ளீட் பண்ணோம். அப்போ தான் வந்து கோவிட் அவுட் பிரேக் வந்து அப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. என்னோடய ஜேர்னி வந்து ஃபஸ்ட்டு சுரேஷ் அகாடமியில் நான் ஜாயின் பண்ணது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் மார்ச்சில் தான். அப்போ தான் வந்து ஜாயின் பண்ணுறேன். அப்போ வந்து ஜாயின் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு ஜென்ரல் பேங்கிங் தான் ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணப்போ எனக்கு ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபேஸ் அது ஆரம்பிக்கிறப்போ ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் எனக்கு அது ப்ரீலிம்ஸே கிளியர் ஆகலை. நெக்ஸ்ட்டு அடுத்தது ஸ்டார்ட் பண்ணுறப்போ தான் நான் எஸ்ஓ ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு ஃபேஸில் எஸ்ஓ ட்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ ஸ்டார்ட் பண்ணப்போ எனக்கு ஃபஸ்ட் அட்டம்ப்டில் மெயின்ஸ் வரைக்கும் தான் கிளியர் ஆச்சு. இன்டர்வியூ கிளியர் ஆகலை. செகண்ட் அட்டம்ப்ட்டும் இன்டர்வியூலேயும் ஒழுங்காக பண்ணலை, அதனால் அந்த டைமும் கிளியர் ஆகலை. இது என்னோடய தேர்ட் அட்டம்ப்ட். இந்த டைம் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். இந்த டைம் நான் மெயின்ஸ்லேயும் நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தேன். இருந்தாலுமே எனக்கு இன்டர்வியூவில் வந்து நான் ரொம்ப நல்லா பண்ண மாதிரி இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது மார்க் இன்டர்வியூ தான். எப்படின்னா நான் ரொம்ப அங்கே ரொம்ப சுச்சுவேஷன் பேஸ்டு கொஷின்ஸாக கேட்டாங்க. இருந்தாலுமே எனக்கு வந்து ஆன்சர் அவ்வளோவா நான் சொல்லலைனாலும் அவங்கள்ட்ட எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் போல்டாகவும் ரொம்ப தெளிவாகவும் ஆன்சர் பண்ணுறதுக்கு காரணம் மார்க் இன்டர்வியூ தான். நான் வந்து அந்த சார் சொல்லி கொடுத்த மாதிரி அந்த ஐ டு ஐ கான்டாக்டுமே ஒரு போல்ட்னஸ்மே வந்து அந்த ஸ்பீச்சில் வச்சுருந்தனாலையுமே என்னமோ லாஸ்ட் டைம் எனக்கு வந்து இன்டர்வியூவில் வந்து ஒரு டுவெல் பாயிண்ட் ஃபோரோ என்னமோ தான் இருந்துச்சு. ஆனால் வந்து இந்த டைம் வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபோர் கிட்ட வந்து எனக்கு இன்டர்வியூ கிட்ட போட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த டைம் எனக்கு நல்ல ஸ்கோரும் வந்துச்சு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. எப்பயுமே ராஜா சார் ஜாலியாக போகும் அவரோட கிளாஸஸ். ஃபஸ்ட்டு வந்தப்பயுமே அப்படி தான் அவரோட கிளாஸஸ், சாரோட ஸ்பீச்சு, அதுக்கெல்லாம் ஃபேன் ஆகாமல் யாருமே இருக்க முடியாது. ரொம்ப ஜாலியாக இருக்கும் கிளாஸஸ் எல்லாமே. ரொம்ப thanks sir. Mark இன்டர்வியூக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப பேனலில் அவ்வளோ பேர் இருந்தாலுமே வந்து சார் ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணாங்க. நான் ரொம்ப நேரம் இருந்தாலுமே ரொம்ப ஜாலியாக போச்சு மார்க் இன்டர்வியூவும். நிறையா கொஷின்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மெயின்ஸ்லேயும் ரொம்ப நல்லா கொஷின்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் மெயின்ஸ்லேயும் ஹெல்ப்பாக இருந்துச்சு. ரொம்ப thank you sir. Sukesh சாருக்கும் ரொம்ப thanks and Suresh அகாடமிக்கு ரொம்ப thanks. நான் இந்த அளவுக்கு என் ஸ்டேஜில் வந்து நிற்கிறேன், பேசுகிறேன், இவ்வளோ போல்டாக இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு ரொம்ப பேக் போனே எங்கள் அப்பா அம்மா தான். அம்மா வாங்கம்மா, மேலே வாங்க. எந்த ஒரு பிளேஸ்லேயுமே எனக்கு ஒரு சின்ன தடங்கள் கூட எந்த இடத்துலையும் எனக்கு கொடுத்ததே கிடையாது.
இப்போது ரொம்ப பேரண்ட்ஸ்லாம் இருக்காங்க, சொல்கிறாங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க, அவங்க பிரதர்ஸ்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்ட்டு. ஆனால் வந்து அந்த மாதிரி எனக்கு எந்த ஸ்ட்ரகிளுமே வந்து என்னோட பேரண்ட்ஸ் வந்து கொடுக்காம அவங்களோட ஹார்ட் ஒர்க்ஸ் தான் வந்து கொடுத்து என்னை ரொம்ப ஷைன் பண்ணாங்க. அதுதான் அப்பாவோட பெரிய அசட்டே. என்ன சொல்லுவார் அப்படின்னா, ரொம்ப எஜுகேஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவர் தான் எங்கள் அப்பா. அம்மா ரொம்ப இன்னசென்ட். ஆனால் வந்து அப்பா ரொம்ப வெளியே போயிட்டு வர்றாரு. அப்பா வந்து டிரைவர், அதனால ரொம்ப நிறைய இதுக்கு போயிட்டு வருவார். அப்பா எப்படின்னா எங்களுக்குன்னு இப்போது அசட் எதுவுமே பெருசாக கிடையாது. ஆனால் சின்ன வயசுலேருந்து அப்பாவோட ஹார்ட் ஒர்க்ஸ் எல்லாமே எங்களோட எஜுகேஷன். எனக்கு வந்து ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்களோட எஜுகேஷனுக்கும் என்னோட எஜுகேஷனுக்கு மட்டும்தான் வந்து ரொம்ப எல்லாமே இன்வால்வ் பண்ணார். அப்பாவோட ட்ரீமே நான் வந்து நான் ஒரு பெரிய ஆஃபீஸர் ஆகணும் அப்படிங்கிறதோட ட்ரீம் தான். நான் கண்டிப்பாக அதை நான் இன்னைக்கு அச்சீவ் பண்ணியிருக்கேன். அப்பாவுக்கான அந்த ஸ்டேஜ் வந்து நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப thanks எல்லாருக்கும். சாருக்கு ரொம்ப thanks, ராஜா சாருக்கு ரொம்ப thanks. அப்பா பேசுவார்.
இந்த இடத்துல என்ன சொல்லணும்னு எனக்கு புரியல. இருந்தாலும் இங்கே எத்தனையோ நல்லா படித்தவங்க படிக்காதவங்க எல்லாரும் இருக்கலாம். என் ஒய்ஃபு தமிழில் கூட சரியாக கையெழுத்து போட தெரியாது. என் பையன் எல்கேஜியில் கொண்டு போய் சேர்க்குறோம். எங்கள்கிட்ட அந்த எல்கேஜியில் ஃபீஸ் கட்டுற அளவுக்கு தகுதி இல்லை. சாதாரண டிரைவர், அதாவது ஒரு ஆட்டோ டிரைவர். அப்படி இருந்து இந்த பையனை கொண்டு போய் எல்கேஜியில் சேர்க்குறோம். சேர்த்து எங்கள் அம்மா வந்து கையெழுத்து போடணும், அது இங்கிலீஷில் போடணும் அப்படின்னு போட்டு கொடுக்குறாங்க. அந்த இங்கிலீஷை கிறுக்கும் அப்படியே. ஜான்மா நாலு எழுத்து அஞ்சு எழுத்து தான். அது எப்படின்னா ஏங்கிறது ஒரு பக்கம் போகும், என்னங்கிறது ஒரு பக்கம் போகும், அது ஒரு பக்கம், அதாவது ஒரு இந்தியா மேப் மாரி எழுதும். ஹேண்ட்புக்குன்னா என்னன்னு நான் பார்த்ததே கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் உழைப்பு பூராமே ட்ரைவிங். என் பிள்ளைங்க என்ன படிக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. என்னோடய உழைப்பு பூரா பயணத்திலே இருந்தோம். அதுக்கு கையெழுத்து போட்டு என் பிள்ளைங்களை, இந்த படிக்க தெரியாத பிள்ளைங்க நல்லா மெச்சூரிட்டியாக நல்லா படித்தாங்க. சில வாத்தியாருங்கெல்லாம் சொல்லுவாங்க, எங்கள் பாப்பா சொன்னது, எல்லா டீச்சர்ஸுங்கெல்லாம் சொன்னாங்களாம், வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, உங்கள் பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, பயங்கர மெச்சூரிட்டியாக இருக்குது, நல்ல ஹேண்ட் ரைட்டிங்கெல்லாம் பக்காவாக இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் என்ன படிக்குதுன்னு கூட நான் தெரிஞ்சிக்க மாட்டேன், கண்டுக்க மாட்டேன். இந்த பிள்ளைங்க அந்த அளவுக்கு நல்லா படித்தாங்க. அப்போ என்னப்பா மார்க் எடுத்திருக்க அப்படின்னு எங்கள் பாப்பா கேட்குறேன் டென்த்தில். அதுக்கு ஒரு மார்க் சொல்கிறாங்க. ஏப்பா எல்லா டீச்சருங்களும் உன்னை புகழ்ந்தாங்களே, நீ வந்து மார்க்கு கம்மியாக எடுத்தேன்னு சொல்கிறியே என்னன்னு கேட்குறேன். இல்லைப்பா நல்லா தான் எழுதுனேன் அப்படின்னுது. சரி அப்புறம் மார்க்கு என்னன்னு கேட்டேன். அப்போ கேட்கக்குள்ள எங்கள் பாப்பா கிட்ட திருப்பி வந்து கேட்குறேன், என்னப்பா மார்க்கு நல்லா படிச்சேன்னு சொன்னேன், என்ன மார்க் கம்மியாக இருக்குது என்னன்னு கேட்டேன். அந்த பாப்பா சொன்னது, இங்கே இருக்கிறது தான் இங்கே வரும், இது ஒரு பெருசாக எடுத்துக்காதப்பா, அப்படின்னுது. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு மெச்சூரிட்டி, நல்ல வாத்தியர்கள் ராஜா சார் நல்லா எனக்கு தகுந்த மாதிரி நடத்தணும்னு சொன்னார். எந்த இடத்துல போய் நம்ம சேர்க்குறங்கிறது பெருசு கிடையாது. அந்த இடத்துல எப்படி பாடம் நடத்தி நம்மளுக்கு மண்டையில் ஏறுற அளவுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களோ அந்த மெச்சூரிட்டி தான் ரொம்ப முக்கியம். அது நான் ஒரு ஒரு இடத்துலையும் நான் கேள்விப்பட்டது. இது ஒரு மெயின் ஒரு இது. ராஜா சாருக்கு ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். சுரேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு மெச்சூரிட்டியாக என் பிள்ளை வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப ரொம்பவும் சந்தோஷப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.